சைப்ரஸ் நிக்கோசியா பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இலங்கை பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்ற விபத்தில் ஐம்பத்தைந்து வயதான வசந்தா வஜிரானி என்ற இலங்கை பெண் ஒருவரை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் வாகனம் எதிரே வந்த லொரியில் மோதுண்டமையினால் விபத்து ஏற்பட்டுள்ளது. அவசர சேவைகள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றன. வஜிராணி உடனடியாக நிக்கோசியா பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எனினும் சிகிச்சை பலனின்றி அங்கு அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. இருபத்தி ஏழு வயது லாரி ஓட்டுநர் நீதிமன்ற உத்தரவின் கீழ் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். லொரியில் பயணித்த இருபத்தி மூன்று வயதான மற்றொரு இளைஞனும் விபத்தில் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து எந்த சூழ்நிலையில் ஏற்பட்டது என்பதை நிக்கோசியா போக்குவரத்து பிரிவு போலீசார் ஆராய்ந்து வருகின்றனர்.